This video sponsored by genreviews.online. Genreviews.online is one of the Portal site.
வணக்கம் நண்பர்களே. அது என்ன நல்ல பாம்பு? பாம்புகளில் நல்ல பாம்பு கெட்ட பாம்பு என்று எப்படி இருக்கும்? பாம்பு இனத்தில் கொடிய விஷமுடைய நாகப்பாம்பை புராண கதைகளிலும் திரைப்படங்களிலும் வெளிவந்த கதைகளை பார்த்த பின்புதான் அதன் நல்ல பாம்பு என்று சிலர் சொல்லி வருகின்றார்கள். ஆனால் பாருங்க, நல்ல பாம்பு என்று யாரும் வீட்டில் வைத்து செல்லமாக வளர்ப்பது இல்லை. பாம்பென்றால் படையும் நடுங்கும் என்பார்கள். பாம்புகள் ஆங்காங்கே தென்படுகின்றது என பலர் நினைக்கிறார்கள். உண்மையில் சாலை விரிவாக்கம், காடு அழிப்பு, வீட்டு மனை உருவாக்கம் போன்றவற்றால் பாம்புகள் அண்டியிருந்த இடங்கள் காலியாவதால் அவை மனித குடியிருப்புகளை நோக்கி வருவதற்கு காரணங்களாக இருந்து வருகின்றன. பாம்புகளை பொறுத்தவரையில் அவை மனிதர்களில் சகவாசம் இல்லாமலேயே வாழ விரும்புகிறது. மனிதர்களுக்கு அருகில் இருக்க பாம்புகள் விரும்புவதே இல்லை. ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக மனிதர்களின் வாழ்விடங்களை நோக்கி வர வேண்டியதாக இருக்கிறது. பாம்புகளை கையாள தெரியாதவர்கள் பாம்புகளை நசுக்கும் போதும் அது பயப்படும். அப்போது கடுமையாக தாக்கும் அல்லது கடிக்கும். சிலர் நான் பார்த்தேன், நாகமும் சாரையும் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்து புனையல் போட்டது என்று கூறுவார். கண்டிப்பாக அவருக்கு நாகப்பாம்பை பற்றி ஒன்றுமே தெரிந்திருக்காது என 100% கூறலாம். இயற்கையில் இம்மாதிரி இருவேறு இனங்கள் ஒன்றை என்று இணை சேரவே சேராது. இதனை முதலில் தெளிவாக புரிந்து வைத்திருத்தல் வேண்டும். பாம்புகளுக்கான இனப்பெருக்க காலத்தில் ஒருவித திரவத்தை கசிய விட்டு கொண்டே இருக்கும். அவை துணையை தேடி வரும்போது அடித்து விடுவோம். அது தன்னுடைய உடலில் இருந்த இனப்பெருக்க திரவத்தை எங்கே வைத்து அடித்தோமோ அந்த இடத்தில் கசிய விட்டுவிடும். இந்த வாசம் மற்றொரு பாம்புக்கு சென்று அந்த பாம்பு அங்கே வரும். இதைத்தான் நம்ம மக்கள் பழிவாங்க வருகிறதோ என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சிலர் கரையான் புற்றில் பாம்பிருப்பதாக கருதி பால் ஊற்றுவார்கள். பாம்புக்கு பால் உணவல்ல. கரையான் புற்று பாம்புக்கான வாழ்விடமும் அல்ல. பாம்பு எப்போதாவது நீர் அருந்தும் பழக்கமுடையது. சிலர் பாம்பு மகுடிக்கு ஆடுவதாக கூறுவார்கள். பாம்புக்கு காதுகளே இல்லை. காதுகள் இல்லாத போது இசை எப்படி கேட்கும்? மகுடி ஊதுபவரை கவனித்து அதற்கேற்றாற் போல ஆடுமே தவிர அவை இசைக்கு ஆடுவதில்லை. பாம்புகள் அதிர்வுகள் மூலமாகவே அதை உணர்கிறது.